தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது தமிழ்நாடு அரசின் இரண்டு மசோதாக்களுக்கு ஆளுநர் தற்போது ஒப்புதல் அளித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட இரண்டு மசோதாக்களுக்கு ஆளுநர் rn ravi ஒப்புதல் அளித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட இரண்டு மசோதாக்களுக்கு ஆளுநர் rn ravi ஒப்புதல் அளித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்க்கிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் ஜெகதீஷ் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெகதீஷ், தற்போது இரண்டு மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அது என்னென்ன மசோதாக்கள், அது தொடர்பான விவரம் என்ன?
தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட இரண்டு மசோதாக்களுக்கு ஆளுநர் rn ravi ஒப்புதல் அளித்துள்ளார். இதன்படி எட்டு ப- தனியார் பல்கலைக்கழகங்கள் தொடர்பாக தனியார் பல்கலைக்கழகங்கள் திருத்த சட்ட மசோதா மற்றும் தமிழ்நாடு பொது கட்டிட உரிமை திருத்த சட்ட மசோதா ஆகிய இரண்டு சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ரவி அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார். சில தினங்களுக்கு முன்பாக சட்டமன்றங்களில் நிறைவேற்றி அனுப்பப்படும் சட்ட மசோதாக்களுக்கு உடனடியாக ஆளுநர்கள் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. மேலும் முப்பது நாட்கள் காலக்கெடுவும் விதிக்கப்பட்டிருந்தது. அதாவது மாநில சட்ட சட்டப்பேரவைகளில் நிறைவேற்றி அனுப்பப்படும் சட்ட மசோதாக்களை முப்பது நாட்களுக்குள் ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளித்து ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று அந்த தீர்ப்பில் கூறப்பட்டிருந்தது. அத்தீர்ப்பு பெரும் வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய சூழலில் தற்போது ஆளுநர் ரவி அவர்கள் கிடப்பில் வைத்திருந்த இரண்டு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்து அனுப்பியுள்ளார்.
சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களை நிறுத்தி வைப்பது கூடாது என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் தற்போது இரண்டு மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ஜெகதீஷ்.